அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி இங்கே வந்து உபதேசம் வாங்கினேன். இன்றைக்கி என் மனம் வந்து ஒரு என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்றது எனக்கு ஒரு வியப்பாகவே இருக்குங்க.
சரி சரி
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி.
நான் காண்ட காட்சிகள்லாம் ஒரு வியப்பாக இருக்குங்க.
<laughs> ம மனுஷன் மனுஷன் சந்தோஷமாக இருக்கணும், மனுஷன் அமைதியாக இருக்கணும்.
அது பிரம்மையா பயமா என்னங்கிறது எனக்கு தெரியலைங்க சாமி.
இந்த மாதிரி அந்த பாடத்தையே சொல்லின்னுக்கிறேன், இந்த பாடத்தையே கொடுத்துங்கிறேன்.
ம்.
இதுக்காக அறுபது வருஷம், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அறுபது வருஷம் இதில் என்னுடைய வாழ்நாளையே இதில் ஆராய்ச்சி பண்ணேன். எது உண்மை எது பொய், கடவுள் இருக்குதா இல்லையா, கடவுளுன்றது கற்பனை பொருளா நிஜ பொருளா, சும்மானா பொய் புழுவுறானுங்களா அப்படின்ட்டு மற்றவன் சொன்னதெல்லாம் எடுக்காமல் நான் ஆராய்ச்சி பண்ண அறுபது வருஷம், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அறுபது வருஷம் இதை ஆராய்ச்சி பண்ணி கடவுளுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லை. கடவுள் படைக்கும் போது நம்மளை சுத்த பொருளாக படைத்தான். நம்ம பிறண்டு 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 நம்மளையே நம்ம அழுக்காக்கி வச்சுக்கின்னு நம்ம துன்பப்படுறோமே தவிர இந்த துன்பத்துக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற உணர்ந்த பிறகு தான் கடவுளை பற்றி நான் வெளியே பேச ஆரம்பித்தேன். அதனால் அந்த மாதிரி மற்றவங்க ஆயிடக்கூடாதுன்றதுக்கு தான் இவ்வளவும் பேசின்னுக்கிறேனே தவிர இதில் வந்து கற்பனைக்கே இடம் கிடையாது. இப்போ இங்கே இங்கே நிஜம் மட்டும்தான். இங்கே இங்கே கற்பனை கதை இதுக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது. அழுவெல்லாம் கூடாது, இங்கே வந்துட்டு அழுவக்கூடாது.
இருபத்தெட்டு வயசுங்க எனக்கு. நூற்றி எட்டு பேர் சொந்தக்காரங்க இருக்காங்க. யாரும் சொல்லிக் கொடுக்காது, யாரும் பாடாதது எல்லாமே இந்த ஒரு அஞ்சு மாதத்தில் கற்றுக்கிட்டேங்க. நான் எனக்கு ஒரு பிரம்ம மாதிரி இருந்துச்சு.
நீ என்ன நூற்றி எட்டு பேருன்றாங்க, நீ நூற்றி எட்டு பேர் இருக்கிறாங்கன்ற உனக்கு, எனக்கு பன்னெண்டு கோடி பேர் இருக்கிறாங்க. எனக்கு ஒரு ரெண்டு மாதமாக உடம்பு சரியில்லை, காப்பாற்ற முடியுமா?
ம்.
இதெல்லாம் வந்து இந்த கற்பனைக்கு தான் போகக்கூடாது.
கற்பனை இல்லைங்க, ஒரு
நான் வாழறது நிஜம், நான் போக போகிறது நிஜம், அது எப்போ வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற தைரியத்தோடு வாழணுமே தவிர அவங்க இருக்கிறாங்க இவங்க அவங்களுக்கு உனக்கும் என்ன சம்மந்தங்குது? இல்லை அவங்க போகும்போது நீ தடுக்க முடியுமா?
சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க
இல்லை அவங்க துன்பப்படும் போது நீ போய் காப்பாற்ற முடியுமா?
அது இல்லைங்க.
இதெல்லாம் முடியாத காரியம். அதனால தான் சொல்கிறேன், இன்னொருத்தரை பார்த்து வாழாத, உன்னை பார்த்து வாழ, உனக்கு நிம்மதி கிடைக்கும்.
இப்போ ஒரு அஞ்சு மாத காலமாக என்னையவே பார்க்குறேன். என்னைய நான் மாற்றிக்கிட்டு எல்லா விஷயத்தையும் மாற்றிக்கிட்டேங்க சார்.
அதை தான் சொல்கிறேன், அதுதான் வாழ்க்கைக்கு நல்லது.
என் நினைவு மட்டும்தான் இருக்குது, என்னை சார்ந்த ஒரு நினைவு மட்டும்தான் இருக்குங்க சார்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். கோயிலுக்கு போனால் என்ன பலன் உண்டு உனக்கு?
இல்லையா, மன நிறைவு தான்,
அதே மாதிரி தான் அதே மாதிரி அவனுக்கு மன நிறைவு அங்கே போனான்னா.
அவ்வளோதான்.
ஆமாம், இப்போ ஒரு அஞ்சு பொண்ணு எடுத்துன்னு வந்து காட்டுறாங்க உங்கள்கிட்ட கட்டிக்கிறதுக்கு எதுக்குப்பா ஒன்று அஞ்சு பொண்ணையும் நான் கட்டிக்கிறேன்னுவியா?
ஆமாம் ஆமாம், முடியாது.
உனக்கு எது பிடிச்சதோ அதை கட்டிப்பேன்.
பிடிச்ச
இன்னொருத்தன் எனக்கு என்ன பண்ணுவேன், நான் எனக்கு எது பிடிச்சதோ அதை கட்டிப்பேன். அது மாதிரி வழிபாடுகள் அவன் அவனுக்கு பிடிச்சபடி அவன் அவன் போயின்னுக்கிறான். இல்லை எது சிறந்தது எது தப்புன்னுலாம் சொல்ல முடியாது.
ஐயா சிறப்புன்னு கேட்கலையா, அதனால அவங்களுக்கு எதனா பலன் கிடைக்க வாய்ப்பு உண்டா ஐயா?
ஆ, கோவிலுக்கு போனால் என்ன பலனுக்குதோ அதே பலன் அவனுக்கு உண்டு, சமாதிக்கு போகிறவனுக்கு உண்டு.
அதுதான். ஓ ஓ உண்டு உண்டு.
ஏன்னா நீ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்ற நிம்மதி, அவனுக்கு சமாதிக்கு போயிட்டு வந்தேன் சமாதிக்கு போயிட்டு வந்தாங்கன்ற நிம்மதி.
மன நிறைவு
ஏன்னா நான் வந்து சின்ன வயசில் சைக்கிள், அப்போல்லாம் பைக்கெல்லாம் கிடையாது, சைக்கிள் எடுத்துன்னு வண்ணார்பேட்டைக்கு போவேன்.
ஐயா. ஐயா ஆ
வண்ணார்பேட்டையில் போய் தட்சிணாமூர்த்தி மடத்தில் தான் அதிகமாக இருப்பேன் நான்.
அந்த மின்ட் பிரிட்ஜு கீழே ஐயா.
ஆமாம், தட்சிணாமூர்த்தி மடத்தில் தான் நான் சின்ன வயசுலேருந்து அங்கே தான் அதிகமாக இருப்பேன்.
ஆ
ஞாயிற்றுக்கிழமைனா கம்பல்சரி அங்கே இருப்பேன்.
ஐயா
நான் வேலைக்கு போய் முதல் அப்பாயின்மெண்ட் வாங்கி சம்பளம் வாங்கினோடனே முதல் அபிஷேகமே அங்கே தான் பண்ணேன் நான்.
ம்
தட்சிணாமூர்த்தி இதில் தான் பண்ணேன்.
ஐயா சமாதி.
ஏன்னா சமாதி அது. அப்போது இந்த அம்மா ஜோதி வெங்கடாசலம் இருந்தாங்க, குரு பூஜை அந்த மாதிரி தான் நடத்துவாங்க.
ஐயா ஐயா
அதுக்கப்புறம் இங்கே போயிட்டு குணங்குடி மஸ்தான் சமாதிக்கு போவேன்.
ஆ
அப்போது எனக்கு இளமையில் கோவிலுக்கு போகணுன்னு தோணலை, சமாதிகளுக்கு தான் போனேன் நான் அதிகமாக. சில பேர் அதிகமாக கோயிலுங்களுக்கு போகிறாங்க. இது அவங்கவுங்க மனசுக்கு பிடிச்சது.
மனசு
இதில் என்ன கிடச்சிது அதில் என்ன கிடச்சது இல்லை, எதுலேயும் எதுவும் கிடைக்காது.
இல்லை இல்லை இல்லையா, நான் இதை முக்கியமாக தவறாகவே சொல்ல வரலையா, அதனால் ஐயா
தவறாக சொன்னேன்ல, தேடுதல்ன்றது ஒருத்தன் பிறக்கிறான்,
ஐயா
பிறந்த உடனே அந்த மண்ணில் வந்து அந்த உடல் உழுந்த உடனே தேடுது, தாயை தேடுது. ஏன் தாயை தேடுது? அது
அது அங்கேருந்து தான் உனக்கு
சுயநலம். அங்கேருந்து வந்தது இங்கேருந்து வந்தது இல்லை, சுயநலம்.
அந்த உணர்வுகள்
அதுக்கு பசி பால் ஓணும், அப்போ தாயை தேடுது. அதுக்கப்புறம் சுயநலம், தகப்பனை தேடுது, ஏன்னா படிக்க வைக்கணும் இல்லையா, அதுக்கு தேவையானதெல்லாம் அதுக்கு செய்யணும்.
தேவைகள்
அப்போ முதல் தாயை தேடிச்சு, அப்புறம் தகப்பனை தேடிச்சு, அப்புறம் கல்வியை தேடிச்சு, அப்புறம் வேலையை தேடிச்சு. இதெல்லாம் தேடின உடனே துணை தேவை, உன்னை மாதிரி ஒரு பொண்டாட்டியை தேடிச்சு. தேடிட்டு அது பொண்டாட்டி கூட சுற்றுது. அப்புறமா சரி பொண்டாட்டி போயிருக்குது, எல்லாம் கிடச்சிடுச்சு, வேலை கிடச்சிடுச்சு, அப்பா அம்மா கிடச்சிட்டாங்க, பொண்டாட்டி கிடச்சிடுச்சு. இப்போ ஒரு நாலு குழந்தைங்க வேணுமே, என்ன அப்பான்னு சொல்லணுமே, இல்லைன்னா எனக்கு அசிங்கமாகிடும், நான் ஆம்பளையாடான்னு கேட்பாங்க என்ன. அதனால் ரெண்டு குழந்தை வேணும்னு அதையும் தேடினேன். இதை தேடுறதுக்குள்ளே என் காலம் முடிய போகுது. ஆனால் நான் தேட வேண்டியதை விட்டுட்டேன். இதை எல்லாத்தையும் தேடிக்கின்னு வந்த நான் நான் உண்மையாக தேட வேண்டிய கடவுளை இழந்துட்டேன்
ம் கடவுள்
இல்லையா?
உண்மை
அப்போது இங்கே மண்ணால் போ மறையிறதுக்கு தான் நான் வழி தேடினேன்னு தவிர விண்ணால் போகிறதுக்கு நான் வழி தேடவே இல்லை.
ஆனால் தேடல் தான் இதெல்லாம். ஆனால் தேட வேண்டியதை விட்டுட்டு தேடக்கூடாததெல்லாம் தேடி வச்சுக்கினேன் நான். அதனால் சொன்னான், அடப்பாவி, வந்த காலை விட்டுட்டு பந்த காலை பிடிச்சிக்கினேடான்னா.
ம்.
வந்த கால்னா மூச்சு, பந்த கால்னா திருமணம்.
மூச்சு. ஓ ஓ ஓ.
இதை பிடிச்சிக்கினியேடா, நீ வந்த காலை மூச்சை பிடிச்சிருந்தீங்கன்னா கடவுளை போய் அடைஞ்சிருக்கலாமாடான்னா.
பந்தகால பூச்சி வீணாக போயிடுச்சு.
ஆமாம். அப்போ இங்கே என்ன ஆகும்? பந்தங்கள் தானே ஏற்படும்.
ம்.
ஒன்றும் உனக்கு மு முக்தி மோட்சத்துக்கெல்லாம் வழி கிடையாது. என்கிட்ட ஒருத்தன் வந்தான், என்னப்பான்னு. இல்லை அடையாறுலேருந்து எங்கள் ஃப்ரெண்டு அமிச்சாருங்கண்ணா. என்னத்துக்கு அமிச்சாருன்னா, இல்லை உங்களை பார்க்க சொன்னையோ, நான் என்ன பொம்பளையா, நான் என்னை பார்க்க சொன்னார் எனக்கு. எதுக்கு அமிச்சா? இதை கொடுக்க சொன்னார், இல்லை இதை வாங்க சொன்னாருன்னு சொல்லணும்னு.
ஆ.
இல்லை எனக்கு முக்தி மோட்சம் வேணுங்கண்ணா. என்ன பட்டாணி விற்கிற மாதிரி சொல்கிறேன்னு அப்படின்ட்டு. கல்யாணம் ஆயிடுச்சு, நான் ஆயிடுச்சுன்னா. எங்கேருந்து வரேன்? நம்மளார்பேட்டைன்னா.
ஐயோ.
பொண்டாட்டி இருக்குதா? இருக்குது. ஒரு பொண்ணு இருக்குது. நீ என்ன பண்ணுற? வீட்டுக்கு போ முதல்ல, இப்போ கத்தி எடுத்து உன் பொண்டாட்டி வெட்டிட்டு முதல்ல
ம்.
பொண்ணை வெட்டிடு. வெட்டிட்டீங்கன்னா உனக்கு சொந்தம் இல்லைல்ல, மனசு இருக்காது. அப்போ முக்தி மோட்சம் கிடச்சிடும்.
இருக்காது.
செய்கிறியான்னு? செய்ய முடியாது. செய்ய முடியாது, முக்தி மோட்சம் கிடையாது போடா அப்படின்னு. ஏன்னா முக்தி மோட்சம்ன்றது ஏதோ கடையில் விற்கிற பொருள் இல்லை. நீ தேடக்கூடியது, உன் மனசை அழிக்கக்கூடியது. மனசை விரிவாக்கி வச்சுன்னு முக்தி மோட்சம் ஓனன்னு எங்கேருந்து கிடைக்கும்? மத வழிபாடுன்றது மனசை வளர்க்குறது, தெய்வ வழிபாடுன்றது மனசை ஒடுக்கிறது. அப்போ மனசை ஒடுக்கணும், மனம் போய் ஆன்மாவோட இணையணும். அது அப்போதான் முக்தி மோட்சம் கிடைக்கும் உனக்கு. நீ மனசை வளர்த்துட்டு அப்புறம் முக்தி ஓணும் மோட்சம் ஓணுன்னு எங்கேருந்து மோட்சம் வேணும்? புள்ள ஓணும், பொண்டாட்டி ஓணும், மரும ஓணும், எல்லா சொந்த பந்தம் ஓணும், கடவுள் ஓணும் வருமா? ஒன்று இழந்தாதான் ஒன்று கிடைக்கும், ஒன்று இழக்காத இன்னொன்று கிடைக்காது. அதனால தான் சொன்னான் ஏகன் அநேகன்னா. கடவுள் ஒருத்தனாக இருக்கிற வரைக்கும் ஏக்கம் கிடையாது. கடவுள் இன்னொரு பொருளை இணைச்ச சக்தியை இணைச்சதால ஏக்கம் வந்தது. சக்தி என்ன பண்ணுச்சு? அஞ்சு பஞ்சபூதத்தை உருவாக்குச்சு. அஞ்சு பஞ்சபூதம் என்ன பண்ணுச்சு? உயிரினத்தை உருவாக்குச்சு. இங்கே கடவுளே நம்மளை உருவாக்குறது. இந்த உண்மையெல்லாம் புரியணும். அதே அஞ்சு பஞ்சபூதத்தோடு நம்ம இங்கே அழிஞ்சு போகிறோம், கடவுள்கிட்ட போகிறதில்ல இல்லையா? அந்த மாதிரியே வாழ்க்கை வாழ்ந்துட்டு மண்ணோட மண்ணாக மக்கி போயின்னு போகிறோம். கடவுளை மனசில் வைங்க, கடவுளை தேடுங்க, வாழ்க்கை வாழணும், சந்தோஷமாக வாழுங்க. ஆனால் இது மட்டும்தான் வாழ்க்கை முடிவுன்னு இருக்காருங்க. இதை விட உயர்ந்தது கடவுள் வழிபாடு ஒன்று இருக்குது அப்படின்ட்டு கடவுளின் தேடுங்க, அதுதான் வழிபாடு.
ஐயா, எனது பிறப்பை விதியை நிர்ணயிக்குது.
நீங்கள் யார் சாமி, எங்கேருந்து வரீங்க, பேர் என்ன?
என் பேர் வந்து டெல்லி பாபு.
ம்
நான் வந்து புத்தம்பாக்கத்துலேருந்து வரேன், வெள்ளவேடு பக்கத்தில்.
ம் ம்
என் விதியை வந்து என் என் பிறப்பை என் விதியை நிர் நிர்ணயிக்குது. என் இறப்பை யார் நிர்ணயிக்கிறது? இறைவனா என் விதியா?
பிறப்பை விதி நிர்ணயிக்குது, இறப்பை யார் நிர்ணயிக்குது?
ம் ம்
இதானே கேள்வி. இந்த டியூப்லைட் வாங்குகிறோம்,
ம்
டியூப்லைட் வாங்குறோம் சாமி. இப்போ வெளிச்சம் வந்து டியூப்லைட் போட்டால் வெளிச்சம் வருது, ஃபேன் போட்டால் காற்று வருது.
ம். காற்று வருது.
இது ரெண்டும் என்ன சொல்ல வருது?
ஒன்று வெளிச்சத்து
மாற்றி மாற்றி கேட்குமா? மாற்றி மாற்றி இப்போ வருமா?
வராது.
வர. ஏன்னா அந்த ஃபேனோட விதி காற்று தரது மட்டும்தான், லைட்டோட விதி வெளிச்சம் தரது மட்டும்தான். மாற்றி அதால் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ஒரு மனுஷனும் விதியோட பிறந்தான். ஆனால் விதி எழுதுனது யாருன்னா அவங்கவுங்களே எழுதுனது. அவங்கவுங்க செஞ்ச கர்மா அவங்களுக்கு விதியாக மாறி இங்கே விளையாட வைக்குது. அப்போ மரணமும் கூட எதுக்கு எதுக்குன்னா விதி விதி பண்ணுற வேலை தான், விதி பண்ணுற வேலை தான்.
விதி பண்ணுறது தானே.
அது வரைக்கும் தான் நம்மளை ஆடுறது பாடுறது ஓடுறது எல்லாம் விட்டு வைக்கக்கூடிய காலம் அந்த விதி வைக்கிற வேலை தான். ஐயா அதான் சொல்லுவார், மதி கொண்டு வாழற, மதி கொண்டு எல்லாத்தையும் பண்ணுற, எது வைக்கிறேன்னா எது வரைக்கும் அப்படின்னா விதியானது விட்டு வைக்கிற நாள் வரைக்கும் தான். அது வாடா ராஜான்னு வலிச்சதுன்னா மதியால ஒண்ணுமே பண்ண முடியாத மாதிரி மயங்கி நின்றோம்.
அப்போ இது இறைவனுக்கு வேலையே இல்லையா?
இறைவனுக்கு வேலையே கிடையாது. ஏன்னா இறைவனை நீ தான். வெளியே ஒரு இறைவனுக்கு வேலையே கிடையாது. ஏனால் பிரம்ம இந்த இதை படைச்ச பிரம்ம, உனக்கான விதியை படைச்ச பிரம்ம யாருன்னா நீங்க தான், டெல்லி பாபு தான்.
ம்.
உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரம்மங்கிறான்.
ம்.
அப்போ உங்க விதியை எழுதின பிரம்மா யாருன்னா டெல்லி பாபு தான். என்னோட விதியை எழுதின பிரம்மா யாருன்னா தியாகு தான்.
ம்.
புரியுதா? அப்போ அவங்கவுங்களுக்கான விதியை அவங்கவுங்களே எழுதிக்கின்னு இங்கே நன்மையும் தீமையும் அனுபவிச்சுன்னுக்குறோம். எல்லாம் யார் எழுதின விதியை? நாம் எழுதின செயல் கர்மா இங்கே விதியாக மாறி இங்கே நாம் அறுவடை பண்ணினுக்கிறோம்.
நம்ம
நாம் எல்லாரும் விவசாயி மாதிரி தான். விவசாயி போடுறாரு, நெல்லை வாங்கிட்டு தான் சாமி போடுறாரு.
ஆமாம் சார்.
நெல் நல்ல நெல்லாக பார்த்து போட்டால் நல்ல மகசூல் போ வரணும் அப்படின்னு நல்லா நிலத்தெல்லாம் உழுதுட்டு வெறும் நெல்லை இறக்கிறாரு, வெறும் பயிர் இறக்கிறாரு.
ம். ம்.
ஆனால் முளைக்கிறது அது போட்டது மட்டுமா முளைக்குது?
இல்லையே.
அவர் போடாத விஷயம்லாம் முளைக்கிற மாதிரி இந்த உலகத்தில் நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்காது.
ம்.
ஆசைப்படாத சில விஷயங்களும் நடக்கும். அதுக்கு காரணம் விதி.
ம்.
யாராவது கஷ்டப்படணும்னு தேடி வாங்கி பா கொடுன்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும்பா அப்படின்னு தான் நினச்சி தான் பண்ணுறாங்க.
ம்.
கஷ்டம் ஏன் வருது? இந்த உலகத்தோட இயல்பு அது.
ம்.
நெல்லை போட்டால் கூட புல்லும் முளைக்கிறது காரணம் எப்படியோ, இந்த உலகத்தில் வந்து விழுந்தா ரெண்டையுமே நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன்னா நாம் யாரும் இங்கே சும்மா இல்லை.
ம்.
வந்தோம் கை கட்டி நின்றுக்கிறோம், கை கட்டி உக்காந்துக்கிறோம்னா இல்லை. ஆள் ஆளுக்கு ஒரு செயல் செய்கிறோம். செயல் செஞ்சால் வினை போகமாகுது, வினை செஞ்சால் பாவம் புண்ணியம் வருது.
ம்.
சிந்தனை வந்தவுடனே செயல் பிறகுது, செயல் பிறந்தவுடனே வினை பிறகுது, வினையை தொடர்ந்த உடனே பாவ புண்ணியம் தொடருது.
ம்.
இது அடுத்து அடுத்து அடுத்தடுத்து வருது. அப்போது பாவ புண்ணியமே நான் வேணான்னு சொன்னால் முதல்ல எதை நிறுத்தணும்? செயலை நிறுத்தணும். ஆனால் யாராவது செயல் நிறுத்த முடியுமா?
எங்க சாமி அடுத்தடுத்த செயல் தானே உருவாகினே தான் இருக்குது.
வாய்ப்பே கிடையாது. ஆ?
அடுத்த செயலை என்னன்னு தானே உருவாக்குது நம்மளுக்கு.
அதுதான் சிந்தனை உருவானவுடனே செயல் வந்துடும்.
ம்.
அப்போ எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா நம்ம எழுதின விதி தான். அந்த விதிக்கேற்ற மாதிரி இங்கே சிந்தனை செயல் எல்லாமே நடக்கும்.
ம்.
ஒருத்தன் நல்லதே நினைக்கிறான்னா அவன் முன்ன முன்ன செஞ்ச புண்ணியம் பலன்.
ம்.
ஒருத்தன் எப்பவுமே கெட்டது செஞ்சுக்கிறான்னா அவன் முன்ன செஞ்ச அந்த பாவத்தோட தொடர்பு அவனால் மாற்றி கூட யோசிக்க முடியாது. இப்போ நாம் எல்லாம் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருந்தோம். யாரும் குழந்தையிலேருந்தே யோகம் பண்ணு, ஞானம் பண்ணு, ஆன்மீகம்னா என்ன தெரிஞ்சுக்கின்னு யாரும் நம்ம உள்ளே வரல, யாரும் உள்ளே வரல.
ம்.
சராசரி மனுஷன் எப்படி வாழ்வானோ அதே வாழ்க்கையை தான் நாம் எல்லாரும் வாழ்ந்துருந்தோம்.
ம்.
ஆனால் இடையில நம்ம மனசு இல்லைப்பா இந்த வாழ்க்கை சரியில்லைப்பா, வேற ஏதோ ஒன்று இருக்குப்பான்னு ஒரு தேடல் வந்ததுல்ல, அது காரணம் எது?
ம்.
நாம் செஞ்ச புண்ணியம் பலனு. நடுவில் இப்பா நீ போகிற வழி சரியில்லைப்பா, ரூட்டை மாற்றுன்னு யார் சொல்கிறது? நாம் செஞ்ச பு புண்ணியத்தோட பலனு இங்கே அறுவடையாக இங்கே இப்போ நம்ம அனுபவிக்கிறோம்.
சரி சாமி, இப்போ அதே ஓகே. இப்போ நான் இந்த ஆன்மீக பாதைக்கு வந்து என் விதி, இதை முடிச்சு கொடுப்பது இறைவனா இல்லை என்னுடைய விதியேவா?
அதுவும் நம்ம மதி கொண்டு தான் வாழணும் சாமி. இங்கே அதான் சொல்லணும், இறைவனுக்கு இங்கே வேலையில். ஆனால் நீ மதி கொண்டு நீ வாழ்ந்தால் இறைவனோட துணை உனக்கு இருக்கும்.
ம்.
நீ யோகியனா நீ நல்லவனா வாழ்ந்தால் இறைவன் உனக்காக இறங்கி வந்து உனக்கான துணையை பண்ணுவான்.
ம்.
பாரம் இழுக்கிறது தான் உனக்கு முடிவு ஆகிப்போச்சு. பாரத்தை இறைவன் வாங்கிக்கவே மாட்டான். ஆனால் அந்த பாரத்தை எல்லாம் தூக்கக்கூடிய பலத்தை உனக்கு கொடுத்துருவான்.
ம்.
அந்த பலம் இறைவன் கிட்ட இருந்து வாங்குறதுக்கான பக்குவம் உனக்கு வந்தால் இறைவன் கொடுப்பான். அப்போ நீ யோகியனா வாழணும், நீ நல்லவனா வாழணும், நீ சத்தியத்துல நிற்கணும்.
இருந்தால் இந்த பாதையில் தொடர முடியும்.
இறைவனோட ஆசீர்வாதம் அருளும் உனக்கு கிடைக்கும் சாமி. இல்லைன்னா வாய்ப்பில்லை.
ம்.
அதுக்கு தான் அதே நேரத்தில் நல்லவங்க கண்டிப்பாக கஷ்டப்பட்டே ஆகணும். எதையும் சாதாரணமாக இந்த உலகத்தில் அடையவே முடியாது நல்லவங்களால.
அது கண்டிப்பாக சாமி, அனுபவம் வச்சிருக்கேன், அனுபவம் நிறைய.
புரியுதா? எல்லாத்துக்கும் ஒரு போராட்டம் வேணும்.
ம்.
போராடி தான் எல்லாத்தையும் அடையவும் முடியும்.
ம்.
புரியுதுல? அப்போ இந்த பாதைக்கு வந்த எல்லாருக்கும் சோதனைன்றது நிச்சயம். ஆனால் நம்ம இறைவன்கிட்ட என்ன பண்ணணும்? சோதனையே வானான்னு கேட்கக்கூடாது. நீ எவ்வளோ சோதனை வேணா கொடு, ஆனால் அதை சுமக்கிறதுக்கான பலத்தையும் சேர்த்து கொடு அப்படின்னு இறைவன்கிட்ட போய் கேட்டோம்னா இதுல இருந்து தப்பிச்சு வந்துடலாம்.
ம். சரி சாமி. ஐயா சொல்லியிருக்காரு, பிற நம்ம பிறந்த உடலில் பிறந்தது வந்து பிறப்பு வந்து பிறந்த நாள் இல்லை, என்னைக்கு உன் உயிரை வந்து நீ நினைக்கிறியோ அன்னைக்கு தான் உன்னுடைய பிறந்த நாள்ன்றாரு.
ஆமாம்,
அன்னை போல பார்த்தா இன்னைக்கு எனக்கு வந்து மூணு வயசு முடிஞ்சு நாலாவது வயசு ஸ்டார்ட்.
நாலு நாலு வயசு குழந்தை.
இன்னைக்கு தான் நான் நாலா இன்னைக்கு தான் உபதேசம் வாங்கியிருக்கேன்.
ம், இதே குரு பூர்ணிமா அன்னைக்கு.
நாலாவது மூணு வருஷம். ஆமாம், இதே குரு பூர்ணிமை வாங்கியிருக்கேன். மூணு வருஷம் முடிஞ்சு இது நாலாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. எனக்கு வயசு இப்போ நாலு தான் ஆகுது.
ம்,
நான் தவந்துன்னு தான் இருக்கேன், இன்னும் நான் ஓட ஆரம்பிக்கல. எனக்கு ஓடுறதுக்கான குரு அருளும் இறைவனை அருள் ஆசை இருந்தால் எனக்கு போதும்.
உங்கள் மனம் போல எல்லாம் நடக்கும் சாமி. சரிங்களா? நல்ல சாமி.
ஆத்மானுக்கு சமயம்.
ஆத்மா.